ஒரு சிலருக்கு அழகான துணை இருந்தும் வேறு ஒரு துணையை தேடி போகிறது எதுக்காக?
அழகான துணை இருந்தும் வேறு ஒரு துணையை தேடி போவது எதற்காக? ஆக்சுவலி இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கேள்வி. இது ரொம்ப பழைய ஆளுங்க கேட்குற கேள்வி மாதிரி இருக்குது. கேள்வி பழசு, அதாவது இதுக்கு பழமொழியாக இருக்குது. கிளி மாதிரி மனைவி இருந்தாலும் குரங்கு மாதிரி இன்னொரு ஆளை தேடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப பழைய காலத்து பழமொழியாக இருக்கிறது. அந்த மாதிரி உதாரணத்தை சொல்லி சொல்கிறது. அதை போய் இப்போ இந்த காலத்தில் கேட்குறது ஆச்சரியமாக இருக்குது. இவங்களோட வயசை நம்மளால் கெஸ் பண்ண முடியல. இந்த கேள்வி கேட்குறவங்களோட வயசை நம்மளால் கெஸ் பண்ண முடியல. இவ்வளோ பழைய கேள்வி கேட்குறாங்களே என்னத்துக்குன்னு. ஏன்னா ஒருவேளை வயசானவங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ரீசன் தெரிஞ்சிருக்கும். அனுபவத்திற்கு ஒரு 30-40 வயசுக்கு மேலே இருக்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்லாவே இதுக்கான காரணம் தெரிஞ்சிருக்கும். இந்த காரணம் கூட இவங்களுக்கு தெரியாமல் இந்த கேள்வியை நம்மக்கிட்ட கேட்குறாங்களே அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. ரெண்டாவதா, இவங்களோட எண்ணத்தில் இருக்கிற ஒரு பெரிய தவறு என்னன்னு பார்க்கலாம். அழகு வாழ வைக்கும்னு நினைக்கிறீங்க. தப்பு. அழகெல்லாம் வாழ வைக்காது. உதாரணத்துக்கு சினிமா நடிகைகள் எல்லாருமே அழகானவர்களாக இருக்கிறார்கள். கரெக்டாக? கவர்ச்சி கன்னிகளாக இருக்கிறார்கள், அப்புறம் கவர்ச்சி கிழவிகளாக மாறுகிறார்கள். எல்லாம் இருக்கட்டும். அவ்வளோ அழகானவர்களாக இருக்கும் பொழுதும் விவாகரத்து அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கே அதிகமாக நடக்கிறது அப்படின்னா சினிமா துறையில் தான் நடக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அழகு வந்து ஒரு மனிதனை ஒரு குடும்பத்தை வாழ வைக்காதுன்னு அர்த்தம். அழகுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை. வேணும்னா ஒரு காரணம் வச்சுக்கலாம். First impression is the best impression சொல்கிற மாதிரி பார்க்குறதுக்கே முதல் முதல்ல பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு ஏற்படணுங்கிறதுக்காக அழகான பெண்ணை நம்ம தேடுறோம். ஈர்ப்பு இருந்தால் தான் நெருக்கம் வரும். நெருக்கம் இருந்தால் தான் உறவு வரும். உறவு வந்தால் தான் அந்யோன்யம் வளரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஈர்ப்பு இருந்தால் தான் நெருக்கம் வரும். நெருக்கம் வந்தால் தான் உறவு இருக்கும். உறவு இருந்தால் தான் அந்யோன்யம் இருக்கும். இப்போது இந்த உறவுங்கிற இடத்துல வந்து பாதிப்படையும் பொழுது மட்டும்தான் இவங்க வீட்டில் அழகான துணை இருந்தாலும் வெளியே போய் வேற ஒரு துணையை தேடுறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போது வீட்டிலலாம் நம்ம உணவு சாப்பிட்றோம். இனிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் போட்டு சாப்பிட்றோம். எல்லாரும் ஒரே அளவில் காரம் உப்பெல்லாம் பயன்படுத்துகிறாங்களா அல்லது அளவு மாறுபடுதா அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் சிலருக்கு காரம் அதிகமாக பிடிக்கும், சிலருக்கு உப்பு அதிகமாக சேர்த்துப்பாங்க, சிலர் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் இனிப்பு தொடவே மாட்டாங்க. இப்படிலாம் இருக்கும் இல்லையா? அது போல தான் இந்த காம உணர்வுன்னு சொல்லக்கூடியதும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அளவிலே இருக்கும். அளவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஒரு கணவன் அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத தெரிஞ்சு வைத்திருக்கிறது. நான் ஏதோ கொஞ்சம் ஸ்லோவாக பேசுகிற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, நம்மக்கிட்ட ஸ்கிரிப்ட் எல்லாம் கிடையாது, ப்ரீ பிளான்லாம் கிடையாது. லைவாக கேள்வி கேட்டு லைவாக போகிறோம். எடிட்டிங் கூட எங்களுக்கு பண்ண தெரியாது. அதனால் நீங்கள் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கணவனுக்கு உணவு பரிமாறும் போது அந்த மனைவி என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, சில இதில் தூக்கலாக காரத்தை போடுவாங்க, உப்பு கொஞ்சம் அதிகம் போடுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். ஏன் இந்த மாதிரி வெளி ஆளுங்க சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா, என்னத்துக்கு இதில் உப்பு அதிகமாக இருக்குது, காரம் அதிகமாக இருக்குன்னு அம்மாவோ வேறு யாராவது சொன்னாங்கன்னா, அவருக்கு அப்படித்தான் பிடிக்கும், அதனால் அவருக்காக சமைக்கிறேன்னு பண்ணுறாங்க. ஸோ சமையலில் அந்த அளவுக்கு கணவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைக்கிற பெண்கள். இப்போ இவங்க கேட்ட கேள்வியில் பெண்ணா ஆனான்னு கூட வெளிப்படுத்தலை, அதனால் நமக்கு தெரியல, உதாரணத்துக்காக சொல்கிறது. ஸோ தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு பிடித்த மாதிரியான உணவு பரிமாறுறோம், அதோட சுவைகளை ஏற்றி இறக்கி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி மனிதனுடைய பசியும் ருசியும் மாறுபாடு கொண்டது. மனிதனுக்கு மனிதன் மாறுபாடு கொண்டது. அதனால் நமக்கு எப்படி இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கை துணைக்கு எல்லா உறவுக்கும் ஆல்டர்னேட் இருக்குங்க. நம்ம ஒரு ஆள் வீட்டுக்கு போகிறாரு, அவர் சமையல் இல்லைனாக்கா அவங்க அம்மா போடலாம், சகோதரி போடலாம், வேலைக்கு ஆள் இருந்தால் அவங்க செய்யலாம், யார் வேணாலும் உணவு போடலாங்க. அந்த மாதிரி எல்லா வேலைக்கும் வேறு வேறு ஆளெல்லாம் இருக்கலாங்க. ஆனால் தாம்பத்தியம் கணவன் மனைவிக்குள்ளே தானே நடக்கணும். அப்போது ஒருத்தருடைய பசியையும் ருசியையும் தீர்த்து வைக்க வேண்டியது இன்னொருத்தரோட கடமையாக இருக்கிறது இல்லையா? அப்போ அவரோட பசி அதிகமாக இருந்தாலோ அல்லது ருசி அதிகமாக தேவைப்பட்டாலோ அதையும் தீர்த்து வைக்க வேண்டியது அவங்களுடைய வாழ்க்கை துணை தான். ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும், இவங்க தான் அதை வந்து சரி செய்யணும். அது செய்யாமல் அந்த இடத்துல இந்த இருவரில் ஒருவர் சுயநலத்தன்மையோடு இருப்பார்கள். சுயநலத்தன்மையோடு இருப்பார்கள். தனக்கு வேணும்னா வேணும், வேணான்னா வேணாம், எனக்கு எப்போ வேணுமோ அப்போ தான் வேணும், எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரியான மனநலம் மற்றும் சுயநலம் இதுதான் காரணமாக இருக்கிறது. அவங்கள்ட்ட அவருக்கு என்ன வேணும், அவங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்றத தெரிஞ்சிக்காமல் இருக்கிற காரணத்தினால தான் அந்த தவறு நடக்குது, வெளியெல்லாம் போகிறாங்க. இதுக்கு ஜாதக காரணம் வேணாலும் சொல்லலாம். ஜாதகத்தில் 7ஆம் இடம் வாழ்க்கை துணைஸ்தானம், 12ஆம் இடம் படுக்கை சுகஸ்தானம். இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட கிரகம், என்ன கிரகம்னு சொல்லட்டுமா? எல்லாரும் ரெடியாக இருங்க. அவங்க வாழ்க்கை துணையோட ஜாதகத்தை எடுத்து பார்த்து இது இந்த மாதிரி இருக்குதான்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு. அப்படிலாம் யாரையும் நம்ம மாட்டி விடுறதா இல்லை. ஓப்பன் டிவியில் அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அதனால் 7ஆம் இடம் 12ஆம் இடத்துல இதற்கான கிரகங்கள்னு ஒரு 2 கிரகம் இருக்குது. அந்த கிரகங்கள் அந்த இடத்துல இருக்குமேயானால், அல்லது இந்த கிரகங்களில் வீடுகளிலே இந்த வேறு கிரகங்கள் இருக்குமேயானால், அதனால் இவர்களுக்கு அந்த ஜாதகர்களுக்கு காம தேவைகள் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், வெரைட்டிஸாக இருக்கும், தேவைப்படும். அதுதான் காரணம். ஜாதக ரீதியான காரணமும் சொல்லிட்டேன், சமூக ரீதியான காரணமும் சொல்லிட்டேன். திருத்திக்கிட்டால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.